C B S E பத்தாம் வகுப்பு தமிழ் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்க போகிற இருக்கும் தேர்வுக்கு முக்கியமான வினாக்கள். தமிழன்னை வாழ்த்த காரணங்கள் யாவை? கடலும் தமிழும் பற்றி விவரி. காற்றேவ பாடலினுடைய சிறப்பு பற்றி விவரி. முல்லைப்பாட்டின் கார்கால செய்திகள் யாவை? மழை நின்றவுடன் புலப்படும் காட்சியை எழுதுக. விருட்சிக்கேட்டல் பற்றி எழுதுக. காசிக்காண்டத்தில் கூறும் ஒன்பது நிலைகள் யாவை? அல்லது விருந்தினரை மகிழ்வித்து கூறும் சொற்கள் யாவை? கூத்தனை கூற்றுப்படுத்தும் காட்சியை விவரி. அல்லது மலைபடுகடாம் பாடலில் சிறப்பை விவரி. அடுத்து குலசேகர ஆழ்வார் திருவித்துவ கோட்டம்மாவிடம் வேண்டுவது யாது? அல்லது மருத்துவர் நோயாளன் காதல் பற்றி விவரி. உயிர்கள் உருவாகி வளர பரிபாடல் கூறுவது யாது? அல்லது புவியினுடைய உருவாக்கம், பூமியுடைய உருவாக்கத்தை பற்றி பரிபாடல் எவ்வாறு கூறுகிறது? அல்லது இலக்கியங்கள் அறிவியல் கோட்பாடுகளை தாங்கி நிற்கின்றன என்பதை கிருந்தியாருடைய பாடல் வழி விளக்குக. செய்யுத்தம்பி பாவலர் கல்வி பற்றிய கருத்தை விவரி. அல்லது சதவதானம் என்பது என்ன? அவருடைய கல்வியினுடைய சிறப்பை பற்றி எவ்வாறு கூறுகிறார்? மன்னன் இடைக்காடனார் புலவருக்கு சிறப்பு செய்து ஏன்? சிறப்பு என்றால் மரியாதை செய்தது ஏன்? இடைக்காடனார் இறைவன் திருமுன் வீழ்ந்து வணங்கி உரைத்தன யாவை? பிள்ளைத்தமிழ் பாடலில் சிறப்பை பற்றி விவரி. அல்லது செங்கீரை பருவம் பற்றி குமரகுருபர் கூறுவது யாது? அடுத்து கம்பராமாயணத்தில் சரயு ஆறு பற்றி விவரி. அல்லது ஒரு உயிர் பல உயிர்களில் ஊடுருவது பற்றி விவரி. கோசல நாட்டினுடைய வளத்தை எழுதுக. கும்பகர்ணனுடைய வதைப்படலத்தை பற்றி எழுதுக. அடுத்து திருக்குறள் வினாவில் ஆள்வினை உடைமை முயற்சி மட்டும் படிச்சிங்க. அடுத்து உரைநடை வினாக்களில் அடிவகை, இலைவகை, கிளை பிரிவு, புவி நிலைகள், கொழுந்து வகை படித்துக்கொள்ள வேண்டும். அடுத்து தமிழ்ச்சொல்லுடைய பொருள் வளத்தை பற்றி எழுதுகணும். அடுத்து திசைகளிலுடைய காற்று, நான்கு திசைகளில் வீசும் காற்றுக்கு என்ன பெயர்? இலக்கியத்தில் காற்று, காற்று வந்து மாசடைதால மா மாசக்குருத்தி எழுதுக. அடுத்து மழை தருவேன் தடம் பதிப்பேன் என்பதை பற்றி எழுதுக. மரம் தரும் மரம் பற்றி எழுதுக. உயிரினங்களின் முதன்மை தேவை காற்று தான் என்பது குறித்து விளக்குக. இயற்கை கூறுகளுடைய பங்கு, கூடுதல் பங்கு குறித்து எழுதுக. அதாவது இயற்கை கூறுகளில் காற்று வந்து ஒரு கூடுதல் பங்கு இருக்கிறது, அதை பற்றி எழுதுக. இது ஓன் கொஸ்டின். ஓசோன் படலத்தை பற்றி நீ அறிவது என்ன? விருந்தோம்பல் அறவுணர்வும் பற்றி எழுதுக. விருந்தோம்பல் இன்மை, இன்மைனா ஏழ்மையிலே விருந்தோம்பல் எவ்வாறு இருந்தது? விருந்தோம்பல் எதிர்கொள்ளுடைய த தன்மை என்ன? உங்கள் இல்லம் வந்து விருந்தினருக்கு செய்யும் முறை என்ன? அது ஒரு ஓன் கொஸ்டின். மின்னணு புரட்சி, மெய்நிகர் உதவியாளர், பெப்பர், எதிர்காலத்தில் அவருடைய ரோபோவின் பங்கு, செயற்கை நுண்ணறிவு பற்றிய கூறுகள், இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா என்பது பற்றி உன்னுடைய கருத்துக்களை தொகுத்து எழுதுக. நிகழ்கலையில் கரகாட்டம், சாரி மொழிபெயர்ப்பு கல்வியில் செம்மை, தேவை, அதனுடைய பயன்கள் பற்றி விவரி. நிகழ்கலையில் ஏதேனும் இரண்டு நிகழ்களை பற்றி விவரிக்கும் போது நிகழ்கலை என்றால் என்ன என்பதை எழுதிவிட்டு அடுத்து இரண்டு நிகழ்களை எழுத வேண்டும். கரகாட்டம், தப்பாட்டம், காவடி ஆட்டம், தோல்பாவை கூத்து இவற்றை பற்றி எழுதலாம். நன்றி.